குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. 2025 விஸ்வாவாசு வருடத்தில் இந்த june மாதம் வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிக மிக முக்கியமான பெயர்ச்சி, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய்க்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமானது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கையில, வீடு மனை பற்றி ஒருத்தர் யோசிக்கணும் அப்படின்னாலே செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அதே போல களத்திரம், பெண்ணிற்கு களத்திரம் அமையணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். உடன் பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தம்பி சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் தான் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாம எடுத்துக்கொண்ட செயலில் தாக்கு பிடிக்கும் திறன், கடைசி வரை இருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலை கடைசி வரை நின்று ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இந்த செவ்வாய் கிரகத்தோட மிக மிக முக்கியமான வேலை. ஒருத்தர் சரீர பலமா இருக்கு, உடல் ஆரோக்கியம், பலம், ரத்தம் எப்படி, இரத்த நாளங்கள் எப்படி இருக்குது, அவங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா செவ்வாய் பகவான் வலுவா இருக்கணும். அப்பதான் அந்த ஆரோக்கியம் குறித்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இவ்வளவு நாளாக நீச நிலையில் இருந்த செவ்வாய் பகவான் காலபுருஷனின் 4ஆம் இடமான கடகராசியில் இருந்தவர் இப்ப காலபுருஷ தத்துவப்படி 5ஆம் இடம் பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். வருகின்ற june 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதிலிருந்து ஜூலை 28ஆம் தேதி வரை அங்கதான் சஞ்சாரம் செய்து அருள்பளிக்க போறார். இப்படி பெயர்ச்சியாகி அருள்பளிக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும், என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான முன்னேற்றங்கள், பார்வை பலன் எப்படி இருக்குது, ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விஷயத்தை நீங்க தொடர்ச்சியா பாருங்க. முழு வீடியோவும் பாருங்க, நீங்க முழுமையான விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். மேச ராசி காலச்சக்கரத்தின் முதலாவது ராசியாகவும் காலபுருஷனோட மேசம் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான முதல் ராசியா இருக்கக்கூடிய இந்த ராசிநாதன் தான் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கடந்த 4-5 மாதங்கள் பார்த்தீங்கன்னா வக்ரகதி நிலையிலையும் அதிசாரம் பெற்றும், அது மட்டும் இல்லாமல் பின்னோக்கி நகர்ந்தும் அவர் பார்த்தீங்கன்னா பல்வேறு நிலைகளில் ஒரு குளறுபடியாக இருந்த காலகட்டம் தான் அந்த காலகட்டம்.
இவ்வளவு நாளாக இப்படி இருந்தது. நீசகதியில் இருந்தார். நீசம் பக்ரவம் அப்படிங்கிற ஒரு நிலையிலேயே மாறி மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்து வந்துச்சு இவ்வளவு காலமாக. இதனால மேசராசி அன்பர்களுக்கு முழுமையாக திடகாத்திரமாக எதையும் செய்ய முடியல. சரீர பலம் இருக்குது, அது மட்டும் இல்லாம துணிச்சல் தைரியம் அப்படிங்கிறது இயற்கையாகவே இறைவன் கொடுத்த வரமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அதை பயன்படுத்த முடியல, எதுலையும் ஒரு சரியான முடிவெடுக்க முடியல, எதையும் திறம்பட செய்ய முடியல. குறிப்பா ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட் இடம், மனை, பூமி, வீடு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய, மண்மனை தொழில் செய்யக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதத்தில் நஷ்டங்களை சந்திச்சாச்சு. அதே போல குடும்ப உறுப்பினர்கள் இடையே பார்த்தீங்கன்னா வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்து வந்தது. அதையும் தாண்டி நிறைய பேர் மேசராசி அன்பர்களை கேட்டு பாருங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிலையற்ற தன்மை அப்படிங்கிறது தான் இவ்வளவு நாளாக போய்கிட்டு இருந்த ஒரு சூழ்நிலை. இதுக்கு காரணம் என்னன்னா ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நீசகதியில் இருந்ததும் பக்ரகதியில் இருந்ததும் தான் இதற்கு காரணம். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஏற்படும் போது எந்த செயலையும் செய்ய முடியாமல் ஸ்தம்பித்து போறது, எந்த ஒரு புது தொழிலையும் தொடங்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுருச்சு. இப்போ வரக்கூடிய இனி வரக்கூடிய காலகட்டங்கள் பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசியிலிருந்து காலபுருஷனின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் செவ்வாய் பகவான். உங்களுடைய ராசிநாதன் மிகவும் யோகத்தை தரக்கூடிய இடம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம், குழந்தைகள் அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய இடம், குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு பல்வேறு விதத்தில் லாபகரமாக அமைய போகுது. முதல் விஷயம், மனம் சார்ந்த தடுமாற்றம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் மாறப்போகுது. தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல், புது விஷயத்துல புது முடிவுகள் எடுக்கிறது, முயற்சிகள் செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மிக தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இது. அடுத்து வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் சார்ந்து தொழில் செய்கிறவங்க அனைவருக்குமே இது ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறார். அடுத்து நிர்வாகத்துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்களும் மேலதிகாரிகளோட தொந்தரவுகளும் இனி குறைஞ்சிரும். இயல்பாகவே பாராட்டுக்குரியவராக உங்களுடைய செயல்கள் பாராட்டும் விதமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வேலை அமைப்புகளில் இருக்கவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
அடுத்து தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்தவங்க தாராளமாக தொழில் சார்ந்த விஷயத்தை தொடர்பு செய்ய ஆரம்பிக்கலாம். லாபகரமாக அந்த தொழில் அப்படிங்கிறது இயங்க ஆரம்பிச்சிரும். அப்போ தொழிலை தொடங்கிக்கிறதுக்கு உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிறவர் ரொம்ப சிறப்பாக இருக்கார். அவரோட பார்வை பலன் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, ராசிக்கு 8 மற்றும் 11 12ஆம் இடங்களை பார்க்குது. தாராளமாக முதலீடு, தொழிற்சாலை சார்ந்த விஷயங்கள், தொழில்கள் சார்ந்த விஷயங்கள், இரும்பு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில்கள், இது அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா நல்ல முதலீடு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. அப்போ தொழில் சார்ந்த அமைப்புகளை கையில் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான காலகட்டம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எவ்வளவு வலிமை பெற்றிருக்கிறார், அந்த வலிமையின் நிலை என்ன அப்படிங்கிறத பொறுத்து, ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறதும் இப்போ நடக்க இருக்கிற நல்ல விஷயங்கள் அனைத்தையும் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி கொள்ள முடியும். அப்போ தசாபுத்தி அமைப்புகள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்க, இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானால் எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் ஒரு நல்ல நிலை ஏற்பட்டுருச்சு. இனிமே துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை குறைபாடுகள் இனி வராது. அது மட்டும் இல்லாமல் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே சிறப்பாக நடக்கும். குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம், அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. குழந்தைகளோட அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமும் நல்ல சூழ்நிலையும் உருவாகிருக்குது. படிக்கிற குழந்தைகள் படிப்பு நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது. விளையாட்டுத் துறைகளில் சாதிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது குழந்தைகளுக்கு. இப்படி பல்வேறு விஷயங்களில் ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல் குடும்ப பெண்மணிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதோட குரு பகவானும் சேர்ந்து இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதே இடத்தை செவ்வாய் பகவானும் சமசப்தமாக பார்ப்பதால் லாபம், வருமானம், எண்ணங்கள் நிறைவேறுதல், ஆசைகள் நிறைவேறுதல் அப்படிங்கிற அடிப்படையான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக நடக்கக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் மாற்றமும் வாழ்க்கையில நடக்க இருக்குது. அப்ப மிக அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது செவ்வாய் பயிற்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அடுத்து இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ஆமாம் வரன்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா வரன் அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அப்போ இதுவும் நல்ல சாதகமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்த்தீங்கன்னாக்க செவ்வாய் பகவான் பார்வைப்படுது, உங்களுடைய ராசிநாதனின் பார்வைப்படுது. அங்கே சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் மட்டும் இல்லாமல் ராகு பகவானை குரு பார்ப்பதாலும் நீங்கள் வெளிநாடு வெளியூர் போகணும்னு திட்டமிட்டவங்க, வெளிநாடு சார்ந்து தொழில் செய்கிறவங்க அனைவருக்குமே மிக சிறப்பை தரும் வகையில் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. கால் பாதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் எடுத்துக்கணும். நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது குரு சிலாருக்கு மட்டும் இருக்குது. அப்போ உஷ்ணம் சார்ந்த விஷயங்களும் அது மட்டும் இல்லாமல் கால் பாதம் கால் சார்ந்த விஷயத்திலையும் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் இது சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகவும் சிறப்புக்குடையதாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகவும் அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ஒரு சிறப்பை தரக்கூடிய பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.